முருகாசரணம், கந்தாசரணம், கதிர்வேலாசரணம், கார்த்திகேயாசரணம், பழனி ஆண்டவாசரணம். சூரிய திசை சுக்கரவத்தி புலிப்பாணி செய்யுள் இருநூத்தி அஞ்சு. புலிப்பாணி செய்யுள் இருநூத்தி அஞ்சு சூரிய திசை சுக்கரபுத்தி பாடல். கேளப்பா ரவி திசையில் சுக்கரபுத்தி கணிதமுள்ள மாதமது பனிரெண்டாகும். ஆளப்பா அதன் பலனை அறைய கேளு. ஆகாத சூரியனுடன் சூஸ்திர வாய்வு மாலப்பா பாலப்பா ஆக்குமடா திரேகந்தன்னை பகையதும் உண்டாகும் பலனோ இல்லை. வாழப்பா மனையாட்டி சிலுக்குண்டாகும் வகையுடனே வான்பொருளும் கேடாம் சொல்லே. அப்போ இந்த சூரிய திசை சுக்கரபத்தியும் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேளப்பா சூரிய திசையில் சுக்கரபுத்தி கணிதமுள்ள மாதமது பனிரெண்டாகும். ஒரு வருடம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் பலனை கூறுகிறேன், கேட்டுக்கொள். ஆகாத சூரியனுடன் சுக்கரபுத்தி வருவதால் உஷ்ணமான வாய்வு நோய் ஏற்படும். டர்ரு டர்ரு புர்ரு அதெல்லாம் இதில் தான். அப்போ சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் இந்த டர்ரு புரு அதிகமாக விடுவான். அப்போ சூரிய திசையில் சுக்கிர புத்தியில் வாயு தொல்லை வரும். அதனால் உடலுக்கு துன்பம் வரும், பகை ஏற்படும். அதனால் நற்பலன்கள் ஏற்படாது. ஜாதகன் மனைவிக்கு துன்பம் தரும். சேர்த்து வைத்த பொன் பொருளும் சேதமாகும். ஆகாத ஆக மொத்தம் சூரிய திசை சுக்கிரபுத்தி கெடுதலான கெடுதலான பலனை செய்யும். அப்ப சூரிய திசை ராகு புத்தி, கேது புத்தி, சனி புத்தி, சுக்கிர புத்தி கெடுதல் செய்யும். சூரிய திசை சந்திர திசை, சூரிய திசை சந்திர புத்தி, புதன் புத்தி, குரு புத்தி நன்மையை செய்யும். அப்ப சூரிய திசையில சூரிய புத்தி வேலை செய்யாது, ராகு புத்தி வேலை செய்யாது, கேது புத்தி வேலை செய்யாது, சனி புத்தி வேலை செய்யாது, சுக்கிர புத்தியும் வேலை செய்யாது. அஞ்சு புத்தி வேலை செய்யாது. அப்ப சந்திர புத்தி வேலை செய்யும், குரு புத்தி வேலை செய்யும், செவ்வாய் புத்தி வேலை செய்யும், புதன் புத்தி வேலை செய்யும். கேளப்பா ரவி திசையில் சுக்கிர புத்தி கணிதமுள்ள மாதமது பனிரெண்டாகும். ஆளப்பா அதன் பலனை அறைய கேளு. ஆகாத சூரியனுடன் சூஸ்திர வாய்வு பாலப்பா ஆக்குமட திரேகந்தன்னை பகையுதவும் உண்டாகும் பலனோ இல்லை. வாழப்பா மனையாட்டி சிலுக்குண்டாம் வகையுடனே வான்பொருளும் கேடாம் சொல்லே. சிலுக்குன்னு என்ன? சண்டை சச்சரவு வரும் அப்படின்னு அர்த்தம்.
கேளப்பா, சூரிய திசை சுக்கிரபுத்தி கணிதமுள்ள மாதம் அது பனிரெண்டாகும் ஒரு வருடம். இந்த காலகட்டத்தில் நடக்கும் பலனை கூறுகிறேன், கேட்டுக்கொள். ஆகாத சூரியன் சுக்கிரபுத்தி, குருவும் சூரியனும் சுக்கிரனும் பகை என்பதால் உஷ்ணமான நோய் வரும், வாயு தொல்லைகள் வரும், அதனால் உடலுக்கு துன்பம் வரும், உறவினர் பகை ஏற்படும், பொண்டாட்டிகிட்ட பகை வரும், பொண்டாட்டிகிட்ட சண்டை வரும், சில்லுக்கு வரும், பொண்டாட்டிகிட்ட அடிக்குறுக்க சண்டை வரும், காரணமே இல்லாமல் சண்டை வரும். அதனால் நற்பலன்கள் ஏற்படாது, குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ஜாதகன் மனைவிக்கு துன்பம் தரும். அப்போ ஜாதகனோட பொண்டாட்டிக்கு பிணிப்படை கண்டங்கள் காட்ட வாய்ப்பு அதிகம். சேர்த்து வைத்து அவன் சேர்த்து வைத்த பொன் பொருள் மண் மனை சேதமாகும், விரயமாகும். ஆக மொத்தம் சூரிய திசை சுக்கிரபுத்தி கெடுதலான பலனை தரும். இது பொது பலன். குரு பார்த்தால், குரு சேர்ந்தால் மாறும். நன்றி, வணக்கம்.